ஒன்றுபட்ட விழுப்புரம் மற்றும் கள்ளக்குறிச்சி மாவட்ட செயல் வீரர்கள் கூட்டம் இன்றைக்கு. அதற்காகத்தான் நாங்கள் நிர்வாகிகள் எல்லாம் வந்து இந்த கூட்டத்தை இன்னைக்கு நடத்தி முடிச்சிருக்கோம். அடுத்தது நாங்க பேசுறதுக்காக அடுத்து கேளு,
நீங்க கேளுங்க.
நீங்க கேளுங்க பையன். இல்ல இல்ல, எந்த கட்சியோட கூட்டணி என்பதெல்லாம் முடிவு செய்த பிறகு உங்களுக்கு நான் சொல்றேன்.
சார் போலாம் சார்.
நான் பேசிட்டு இருக்கேன், நீங்க கேட்கறீங்களா? நான் போட்டி இல்லை, நான் போட்டி
நாடாளுமன்ற தேர்தலில் யார் மத்த எந்தெந்த கட்சியோட கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்கு சார்?
கூட்டணி எல்லாம் முடிஞ்ச பிறகு நானே உங்களுக்கு சொல்றேன்.
சார் இப்போ வந்து பிஜேபி பாத்தீங்கன்னா ராமர் கோயிலை சேர்ந்துட்டு அது ஒரு அரசியல் வந்து ப- பண்ணிட்டு இருக்காங்க. அதிமுக பிஜேபி இருந்து வெளியே வந்து சொல்றாங்க. ஆனா எதிர்கட்சிகள் வந்து அதை நம்புறதுக்கு தயாரா இல்ல. அதை எப்படி சார் பாக்குறீங்க?
பழனிசாமிக்கு துரோகத்தை தவிர வேற எதுவும் தெரியாது. ஆட்சி பொறுப்புல முதல்வரா அமர்த்தினவங்களுக்கு துரோகம், அந்த ஆட்சிக்கு பிரச்சனை வந்தப்ப ஆட்சியை காப்பாத்தி கொடுத்த அவர்களுக்கு துரோகம், நான்கு ஆண்டுகளா இந்த ஆட்சி தொடர்றதுக்கு காரணமா இருந்தவர்களுக்கு துரோகம், கூட இருக்கிறவங்களுக்கும் துரோகம், தொண்டர்களுக்கும் துரோகம், தமிழ்நாட்டு மக்களுக்கும் துரோகம். இதை செய்து வந்த செய்து கொண்டிருக்கிற பழனிசாமி ஏன் யாருமே நம்ப மாட்டாங்க. அதுதான் உண்மை.
சார் இப்போ வந்து பாத்தீங்கன்னா பிஜேபியோட பாத்தீங்கன்னா அம்மா மக்கள் முன்னேற்ற கழகமும் பன்னீர்செல்வமும் இணைஞ்சு வந்து கூட்டணி வைக்கலாம் அப்படின்ற ஒரு பேச்சு இருக்கு சார். அதை எப்படி பாக்குறீங்க
இல்ல அதாவது சொல்லுவோம் ஸ்பெகுலேஷனுக்கெல்லாம் இது போன்ற தகவல்களுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாது. எல்லாம் உறுதியான பிறகு நாங்கள் கூட்டணியில் போட்டியிடுகிறோமா இல்லை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தனித்து போட்டியிடுகிறதா என்பதை உரிய நேரத்தில் நாங்கள் சொல்லுவோம்.
சார்? இப்போ வந்து இந்தியா கூட்டணி வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தரா விலகிட்டு இருக்காங்க. மம்தா பானர்ஜி வந்து தனியா போட்டியிடறேன்னு சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி சூழல்ல இந்தியா கூட்டணி எப்படி சார் பாக்குறீங்க? வெற்றி பெறுமா?
ஸ்டாலினுமே காங்கிரஸை விட்டுட்டு தனியா நிற்கக்கூடிய சூழ்நிலை வரும். திமுக ஆட்சி மக்களை ஏமாற்றுகின்ற ஆட்சி. விடியல்ங்கிறது அவங்க குடும்பத்துக்கு தான், தமிழ்நாட்டு மக்களுக்கு எந்த விடியல் இல்லைன்னு தேர்தல் வாக்குறுதிகளை கூட நிறைவேற்றலைன்னு தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து தரப்பு மக்களும் திமுக ஆட்சி மேல மிகுந்த கோபமாக இருக்காங்க. அது வருகின்ற தேர்தல்கள் தான் எதிரொலிக்கும்.
திமுக வீழ்த்துறதுக்காக உங்ககிட்ட கூட்டணிக்கு பேச்சுவார்த்தை வரதா தகவல் வெளியாகுது சார். இபிஎஸ் உங்க கூட வந்து பேச்சுவார்த்தை.
எடப்பாடி பழனிசாமியோட கூட்டணி வைக்க வாய்ப்பே இல்லை.
பாஜக பூஜ்ஜியம், பாஜக வந்து பூஜ்ஜியம், தமிழகத்துக்கு பூஜ்ஜியம் ஸ்டாலின் சொல்லியிருக்காரு.
என்னங்க என்னங்க
பாஜக வந்து பூஜ்ஜியம்,
ஸ்டாலினுக்கு டெல்லியை பார்த்து பயம். அவரு ஒரு பக்கம் பேசிட்டு இருக்காரு, அன்னைக்கு சேலம் மாநாட்டுல இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்கணும், அதுல உள்ளவங்க எல்லாம் கட்சிகள்லாம் பிரிஞ்சு போயிட்டு இருக்காங்க. கடைசியா ஸ்டாலினும் பாருங்க, பி மத்தியில் ஆள்பவர்களுக்கு டெல்லிக்கு பயந்துட்டு காங்கிரஸே அவரு கை கழுவிட்டு தனியா நிற்பாரு. அதான் நடக்க போகுது.
அது சாத்தியமா நினைக்கிறேன்.
அவங்க சொல்றாங்க. நான் ஒன்னே ஒன்று சொல்லிக்கிறேன், அம்மாவுடைய உண்மையான தொண்டர்கள் எல்லாம் ஒருங்கிணைத்து செயல்பட வேண்டுங்கிறது தான் எல்லாருக்கும் விருப்பம். ஆனா அதுல ஒரு சிலர் துரோக சிந்தனை உள்ளவர்கள், சுயநலவாதிகள், பணத்திமிர் பிடித்தவர்கள் அதுல வரமாட்டாங்க. அதனால இப்பொழுதுக்கு இதெல்லாம் சாத்தியம் இருக்குமாங்கிறது எனக்கு தெரியல.
சார்,
யாரு முதல்ல அத்தைக்கு மீச முளைக்கிட்ட அப்புறம் அதை பத்தி பேசுங்க.
அதிமுக எதிர்காலம் எப்படி சார் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
யாரு
எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அதிமுக எதிர்காலம் எப்படி சார்?
பழனிசாமி தலைமை பொறுப்புல இருக்கிற வரைக்கும் அதிமுக பெரும் பேர் இடர்களை, பேரழிவை சந்திக்கும்.
சார், அதிமுக அடுத்த முறை உங்க நேரடியாக உங்களுக்கு எப்படி சார்?
ஜனநாயக ரீதியாக அங்க உள்ளவர்கள் எல்லாம் ரெட்டலை இருக்குங்கிறதுக்காக பெரும்பாலானவர்கள் அங்கு இருப்பவர்கள். பழனிசாமி உண்மை சொரூபம் இன்றைக்கு வெளிப்பட்டு வருகிறது. உணர்ந்த பிறகு ஜனநாயக ரீதியாக நாங்கள் வெற்றி பெறுவோம், அன்றைக்கு எங்களோடு வருவார்.
கடந்த முறை வந்து உங்களோட எஸ்டிபி எஸ்டிபிஐ சொல்லி கூட்டணி வந்தாங்க. இப்ப அதிமுக பக்கம் எடப்பாடி பக்கத்துல பக்கம் போயிருக்காங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
பழனிசாமி இப்ப வந்து சிறுபான்மையின் தோழரா ஒரு வேஷம் போட்டுட்டு இருக்காரு. எப்படி வன்னிய பெருங்குடி மக்களை எல்லாம் ஏமாத்துறதுக்கு போன தேர்தல் அப்ப பத்தரை சதவீதம் அறிவிச்சு முடியாதுன்னு தெரிஞ்சு அறிவிச்சு ஏமாத்தினாரோ, அதனால அந்த தேர்தலில் தோல்வி அடைந்தாரு. வன்னிய பெருங்குடி மக்களும் அவர் மீது அவருடைய சுயரூபம் தெரிந்து, பொய் வேஷம் தெரிந்து அவரை புறந்தள்ளி விட்டார்கள். இவருடைய தவறான முடிவால தென் தமிழ்நாட்டில் பல்வேறு சமுதாய மக்கள் இவருக்கு எதிராக மாறிட்டாங்க. இன்றைக்கு இஸ்லாமிய மக்களையும் கிறிஸ்துவ மக்களையும் ஏமாத்தலான்னு இவர் பகல் கனவு கண்டுட்டு இருக்காரு. அதுலயும் அவர் தோல்வி அடைவார். அவங்க மகன் எங்க கட்சியிலையா? எங்க நாங்களும் திரு பன்னீர்செல்வம் இன்னும் அவர் அதிமுகவிற்காக சட்ட ரீதியாக போராடிட்டு இருக்காரு. அப்படி இருக்கிறப்ப அவர் பையன் வந்து என் கட்சியில போட்டியிட முடியுங்கிறதெல்லாம் அது அந்த வாதம் சரியான வாதம் அல்ல. அவர்கள் என்ன முடிவு எடுக்கிறாங்கன்னா அது திரு பன்னீர்செல்வம் அவர்களுக்கு தான் தெரியும்.
தமிழ்நாட்டுல திரும்பி தமிழ்நாட்டுக்கு திரும்பி சுற்றுலா போயிருக்காங்க. அந்த
ஆமா, கொடநாட்டுக்கு அவங்க போறதுக்கு என்ன அதுல தடை இருக்கு? சரி.